வணக்கம். இன்றைக்கி ஒரு வெண்டைக்காய் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வெண்டைக்காயில் புளி மண்டி, செட்டிநாடு சைட் புளி மண்டி எப்படி செய்யணுங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வெண்டைக்காவை இந்தந்த சைஸில் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதோட இன்னும் சின்னதாக நறுக்கிறதுனால இருக்கலாம், இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரொம்ப பெருசாகவும் போட வேண்டாம். இந்த இந்த அளவுக்கு எல்லா வெண்டைக்காவையும் நறுக்கி எடுத்து வச்சுட்டு கழுவிட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கி வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி. காஞ்ச மொச்சப்பருப்பு இருந்துச்சுன்னா நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை, அது என்கிட்ட இல்லை, அதனால் பச்சை மொச்சை இருந்துச்சு அதை போட்டுக்கிட்டேன். காஞ்ச மொச்சப்பருப்பு தான் வேக வச்சு போடுவாங்க, பச்சை மொச்சை இருந்தாலும் போட்டுக்கோங்க. இது செட்டிநாடு சைட்லலாம் கல்யாணத்து டைமில் கண்டிப்பாக இந்த புளிமண்டி இருக்கும். எல்லா கல்யாண வீடுகள்லையும் விசேஷகார வீடுகள்லையும் இந்த புளிமண்டி கண்டிப்பாக செய்வாங்க. அந்த புளிமண்டி எப்படி செய்யணுங்கிறத இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். பச்சை மொச்சை நான் எடுத்து வச்சுருக்கேன். நீ உங்கள்கிட்ட காஞ்ச மொச்சை இருந்துச்சுனாலும் ஊற வச்சு வேக வச்சு வச்சுக்கோங்க. புளி வந்து ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளியை எப்படி ஊற வைக்கணும்னா, அரிசியை ஒரு ரெண்டு கழுவு கழுவி ஊற்றிட்டு மூணாவது தண்ணியில் இந்த புளி மண்டி செய்வாங்க. அந்த தண்ணியை எடுத்து தான் நான் புளியை ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் போட்டுக்கலாம். இப்போ என்னென்ன போட்டு தாளிக்கணுங்கிறத பார்க்கலாம். இப்போ பாத்திரத்தில் நல்லா ஒரு குழிக்கரண்டிக்கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கிங்க. வெண்டைக்காயெல்லாம் நல்லா வதங்கி வரணும். எண்ணெய்க்கு எண்ணெய் வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற ஜாமான்லாம் நல்லா கடகடன்னு பொரிஞ்சு வரும். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு கடுகு, வெந்தயம், வரமிளகா ஒரு மூணு மிளகா கிட்ட போட்டிருக்கேன். இந்த வரமிளகா காரம் தான். இந்த டைமில் உங்களுக்கு வேணுனாலும் பச்சை மிளகா ஒன்றும் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். நான் மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு வெங்காயமும் கடுகு நல்லா கடுகு, வெந்தயம், மிளகா நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னா இந்த டைமில் ஒரு பச்சை மிளகாவோ ரெண்டு பச்சை மிளகாவோ நல்லா போட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காவை போட்டுருங்க. வெண்டைக்காவை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த டைமில் உப்பு போட்டிங்கன்னா வெண்டைக்காய் பிசு பிசுப்பு தன்மை வந்து ரொம்ப வளவளப்பாகவே இருக்கும். சும்மா இப்படியே நீங்கள் வெண்டைக்காவை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை வராது. நம்ம இது மேலேயே உப்பு போடும்போது அதோட நீர் சத்து சேர்ந்து தான் அந்த வளவளப்பு வரும். நீங்கள் இப்படியே போட்டு வதக்கிடுங்க. இல்லைன்னா வெறும் சட்டியில் கல் உப்பு போட்டு முன்னெல்லாம் வதக்கி வைப்பாங்க. இல்லைன்னா சும்மாவே தனியாக வதக்கி அள்ளி வச்சுக்கலாம். நான் இப்போ இந்த வெங்காயத்தோடய சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இதோட தக்காளி ஒன்று, வெண்டைக்காய் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா சிம்மில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரட்டும்.
வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. ஒரு கால் ஸ்பூன்கிட்ட பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதில் பச்சை மொச்சையை போட்டிருக்கேன். நானும் இதை லைட்டாக ஒரு அவி அவிச்சிட்டு தான் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சையாக போட்டாலே வெந்துடும். நான் லேசாக ஒரு வாத ஆவி காட்டிட்டு தான் இதில் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், எந்த வளவளப்பு தன்மையும் வரல பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். ஏன்னா இது வெந்து வரணும். மொச்சை வெண்டைக்காய் எல்லாம் வெந்து வரணும். தேவையான அளவு உப்பு வாயில் வச்சு பார்த்துட்டு அந்த புளிப்பு காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் காரம் வேணும்னா பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பச்சை மிளகா இந்த காரமே எங்கள் வீட்டில் போதும், அதனால் நான் இது பண்ணல. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இது அரிசி கழுவுன தண்ணி உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு இருந்துச்சுன்னா அதை கரைச்சி வச்சு லாஸ்ட்டாக கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். நான் அது மாதிரி ஊற்றலை, அதனால் அரிசி கழுவுன தண்ணியிலேயே புளியை ஊற போட்டேன். அதே ஒரு கொல கொழப்பு கொடுத்து வரும். இப்போ உள்ள அரிசியெல்லாம் கொல கொழப்பு கொடுத்து வரல, அதனால் நீங்கள் அரிசி மாவு இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் கரைச்சி லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். வெண்டைக்காய் நல்லா வெந்து கொதித்து வந்துருச்சு. பாருங்க, அப்படியே பச்சை கலர் மாறாமல் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு மாதிரி சாப்பிடணுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக்கிக்கிங்க. நாங்கள் இன்றைக்கி சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காக தான் இது பண்ணியிருக்கோம். இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
Incoming voice call from Amma.
புளிமண்டி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே இவ்வளோ நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பட்டும் படாமலும் இதை பெரட்டி வெண்டைக்காயோடு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டோம்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது செட்டிநாடு சைடு தான் அடிக்கடி செய்வாங்க. இப்போ நம்மளும் இந்த சைட்லேயும் எல்லோரும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது. இந்த செட்டிநாடு வெண்டைக்காய் புளிமண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.